Hi friends, welcome to Taj investment. So இப்போ வந்து இந்த 5 Gold Jewellery ஸ்டாக்ஸை பற்றி நம்ம பார்க்குறோம். இதில் வந்து மெயினாக வந்து என்னென்னதெல்லாம் பற்றி பார்க்கலாங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து இவங்களோட மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா கல்யாண் ஜுவல்லரி தான் இந்த 5 ஜுவல்லரி ஸ்டாக்கில் அதிகம். அதாவது கிட்டத்தட்ட 75,332 கோடிக்கு அவங்க மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருக்குது. மற்ற எல்லா ஷேருமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10,000 கோடிக்கும் கம்மி தான். அதாவது ரெண்டாவது சென்கோ கோல்டு, தங்கமயில், பிசி ஜுவல்லர்ஸ், அதுக்கப்புறம் ராதிகா ஜுவல்லர்ஸ். ஸோ இப்போ இந்த ஷேர்லாம் வந்து கரண்ட் ப்ரைஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து 730, அதுக்கப்புறம் சென்கோ வந்து 1285, தங்கமயில் வந்து 2232, பிசி ஜுவல்லர்ஸ் வந்து 129, அதுக்கப்புறம் ராதிகா ஜுவல்லர்ஸு 122. ஸோ இவங்களோட ஸ்டாக் பி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது 120க்கு மேலே இருக்குது. மீதி எல்லாமே வந்து ஒரு ரீசனபிள் இதாக தான் இருக்குது. இதில் பிசி ஜுவல்லர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பிஇ வந்து 0ன்னு இருக்கும். ஏன்னா அவங்க இது வரைக்கும் பாசிட்டிவாக ரிட்டர்ன் கொடுக்கவே இல்லை. பட் அந்த அந்த ஷேரை வந்து எவ்வளோ ரிஸ்க்கான கம்பெனியாக இருந்தாலும் அது எவ்வளோ க்ரோத் கொடுத்துருக்குங்கிறத என்னோடய டேட்டாவில் உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு ஒரு வருஷத்துலேயும் இந்த ஷேர் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஷேரும் வந்து லாஸ்ட் 1 இயரில் எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்கிறத பார்ப்போம். இப்போ பிசி ஜுவல்லர்ஸை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 1 இயரில் வந்து இவங்க இந்த கம்பெனி வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னா 425.62% க்ரோத் கொடுத்துருக்கு. அதாவது உங்களுக்கு லாஜிக்காக சொன்னேன்னா 52 வீக்ஸ் லோ வந்து 25.45 இருந்துட்டு இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 139.29 இருக்குது. இது வந்து ஒரு அதிகமான க்ரோத்து, கிட்டத்தட்ட ஒரு மல்டி பேக்கர் மாதிரி தான் 425% க்ரோத் கொடுத்துருக்கு. பட் ப்ராஃபிட் வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஒன்றும் ப்ராஃபிட்டில் டேர்ன் ஆகல. பட்டு ஷேர் ரிட்டர்ன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இதுக்கு ரிட்டர்ன் நல்லா கொடுத்துருக்கு. அதே தான் வந்து ராதிகா ஜுவல்லரியும் அவங்களும் வந்து கிட்டத்தட்ட 231.35% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஷேருக்கு. அது வந்து 52 வீக் ஹை வந்து 134, 52 வீக் லோ வந்து 35.35. ஸோ இதுதான் வந்து இந்த கம்பெனியோட இந்த ரெண்டு கம்பெனியோட டீட்டெயில்ஸு. அடுத்த கம்பெனி வந்து தங்கமயில் ஜுவல்லர்ஸ். ஸோ தங்கமயில் ஜுவல்லர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு வருஷத்தில் அவங்களோட ரிட்டர்ன் வந்து 86% கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரீசனபிள் ரிட்டர்ன் தான். அதாவது இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து 2213 இருக்குது. ஸோ இவங்க வந்து லாஸ்ட் இயரில் நீங்கள் 52 வீக் ஹை பார்த்தீங்கன்னா 2395 வரைக்கும் போயிருக்கு. லோ வந்து 1140 வரைக்கும் போயிருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த ஷேர் வந்து அதிகமான ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹையில் தான் இதுவும் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ கல்யாண் ஜுவல்லர்ஸை பற்றி பார்ப்போம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து லாஸ்ட் 1 இயரில் சொன்ன மாதிரி வந்து இதுதான் வந்து ஹையஸ்ட் மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனி. கிட்டத்தட்ட வந்து 237% வந்து ஏறி இருக்கு. அதாவது வந்து ஷேர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 513 ருபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குது. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா 52 வீக்ஸ் லோ வந்து 202 ரூபா புள்ளி 80 காசு. பட் இப்போ கரண்ட்லி வந்து இது வந்து 749 வரைக்கும் இந்த ஷேர் போணுச்சு. பட் இப்போ கரண்ட்லி வந்து 728ல இருக்குது. அடுத்த கம்பெனி வந்து நம்ம பார்க்குறது சென்கோ கோல்டு. ஸோ இதோட ப்ரைஸும் வந்து 156.22% ஏறி இருக்கு. ஸோ வந்து கரண்ட்லி 52 வீக் லோவில் வந்து 464-உம் வந்து ஹையஸ்ட் வந்து 1348 இருக்குது. ஸோ நான் சொன்ன எல்லா ஷேருமே வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 1 இயர் ஹையில் தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சஜஷன் இல்லை, உங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் 1 இயரில் இந்த ஜுவல்லரி ஷேர்லாம் எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் இது. இப்போ அடுத்தது வந்து இந்த லாஸ்ட் 1 இயரில் நம்ம வந்து ஒரு 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அது எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ முக்கியமான ஒரு சார்ட்டை வந்து நம்ம இந்த டீட்டெயில வந்து பார்ப்போம். இது வந்து நான் ஒரு டேட்டா வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 1 இயரில் நீங்கள் இந்த கம்பெனிஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, ஒரு 1 லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட 1 லேக் வந்து எவ்வளோ ரிட்டர்ன் கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ இப்போ உங்கள்கிட்ட ஒரு 1 லேக் இருந்திருக்கு. ஒரு செப்டம்பர் மந்த்தில் 22 செப்டம்பரில் நீங்கள் 1 லேக் வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 464 ஷேர் வாங்கியிருக்க முடியும். ஏன்னா அப்போதைக்கு வந்து ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து 215.7 ருபீஸில் இருந்திருக்கு எக்ஸாக்டாக 22 வாரில். ஆனால் இப்போ அந்த ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 237% இன்க்ரீஸ் ஆகி 728 ரூபாவில் விற்கிது. ஸோ இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஒரு 1 லட்சம் கிட்டத்தட்ட வந்து 200 மடங்குக்கு மேலே அதிகமாகி 3,37,000 வந்திருக்கு உங்களுக்கு. அப்போ வந்து உங்களுக்கு க்ரோத் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண 1 லட்ச ரூபாய்க்கு 2.37 லட்சம் உங்களுக்கு ரிட்டர்னாக மட்டுமே கிடைச்சிருக்கும். ஸோ இது வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து அதிகமாக வந்து மார்க்கெட் கேப் உள்ள கம்பெனி. ஸோ ரெண்டாவது இந்த இது அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்லேயே உள்ளது பிசி ஜுவல்லர்ஸ்ங்கிற ஒரு கம்பெனி தான். பட் இந்த பிசி ஜுவல்லர்ஸ் வந்து இது வரைக்கும் ஒன்றும் ப்ராஃபிட்டே கொடுக்காத கம்பெனி. ஆனால் என்னன்னா ப்ராஃபிட் வருங்கிற நம்பிக்கையில் எல்லாருமே வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 26 ரூபா இருந்த ஷேர் வந்து 139 ரூபாய் ஆயிருக்கு. அது வந்து உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ்னா கிட்டத்தட்ட 425%. அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண 1 லட்ச ரூபா 5,25,622 ரூபாயா மாறி இருக்கு. அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் மட்டுமே இந்த ஒரு ஷேர்ல 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா 4,25,622 ரூபா உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப மேக்ரோ கேப்பு இதில் உள்ளதெல்லாம் ரிஸ்க் அதிகம். பிசி ஜுவல்லர்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை ராதிகா ஜுவல்டெக் எடுத்துக்கிட்டாலும் சரி, கிட்டத்தட்ட வந்து இதுவும் 231% கொடுத்துருக்கு. இதில் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி தான். அது வந்து கிட்டத்தட்ட 86% தான் கொடுத்துருக்கு. ஸோ ஆனால் இந்த ஷேர் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போதைக்கு கரண்ட் வந்து இப்போ தங்களோட ஹையான லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து மார்க்கெட்டில் எவ்வளோ ரீச் ஆனிச்சோ எல்லாமே வந்து ஹையில் ரீச் ஆகிருக்குது. ஸோ இப்போ வந்து நீங்கள் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா, மேபி ஏதாவது கரெக்ஷன் வந்துச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து என்னோட பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து இந்த மாதிரி வந்து லாஸ்ட் 1 இயர்ஸில் இந்த மாதிரி இந்த கோல்டில் உள்ள இப்போ மோஸ்ட் ஆஃப் the எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கோல்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிம்பாங்க. பட் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதை பிஸ்னஸ் பண்ணுற கோல்டு ஜுவல் ஸ்டாக்ஸில் கூட நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அதை தான் நான் வந்து இங்கே சொல்ல வந்தேன். ஸோ இதை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த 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 வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த கம்பெனிஸை பற்றி உங்களுக்கு ஏதாவது நான் ஏதாவது போடணுங்கிறத வந்து நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.